ஒரு புதிய தமிழ் சிறுகதை. வெண்பட்டு. இந்த கலர் வேண்டாம், பாட்டி மாதிரி அழுது வடியுது. கணவன் குமாரின் குரல் கமலியின் காதில் ஒலித்தது. அவளுக்கு அந்த அடர் நிறங்கள் சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் குமாருக்கோ எளிய நிறங்கள் என்றால் அறவே பிடிக்காது. கல்யாணமாகி வந்த புதிதில் அவளின் ரசனை முற்றிலும் வேறு. புடவை வாங்கச் செல்லும்போதெல்லாம் அவள் அவ்வளவு ஆர்வம் காட்டுவாள். அவனுக்காகவே பல நிறங்களில் சேலைகளை தேர்ந்தெடுப்பாள். ஆனால் இப்போது அது ஒரு கடமையாகிப் போனது. கடையில் பூரணியை பார்த்ததும் கமலிக்கு ஒரு ஆச்சரியம். பூரணி மிகவும் அழகாகியிருந்தாள். பளபளப்பாக, கம்பீரமாக, நேர்த்தியான உடையில். வெண்பட்டு, முத்து, மிதமான ஒப்பனையில் அவள் பிரமாதமாக இருப்பாள் என்று கமலிக்குப் பட்டது. சற்றே தள்ளி நின்று ஒரு வாடிக்கையாளர் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தார். பூரணி புன்னகையோடு பதிலளித்தாள். என் வீட்டில் கத்தரிக்காய் சமைக்கும்போதெல்லாம் நான் உன்னை நினைத்துக் கொள்வேன் கமலி, என்றாள் பூரணி அவளை பார்த்து. நீ தினம் ஒரு தினுசு சாதத்துடன் எண்ணெய் கறி செய்து எடுத்து வருவே. வதக்கியதில் கருப்பாக பளபளவென மின்னும் உன் கத்தரிக்காய். கமலி மெல்ல புன்னகைத்தாள். பூரணிக்கும் கத்தரிக்காய் பிடிக்கும் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் இன்று இருவரும் வெவ்வேறு உலகில் இருந்தனர். பூரணிக்கு அவள் விருப்பமான வெண்பட்டு கிடைத்திருந்தது. கமலிக்கு குமார் தேர்ந்தெடுத்த அடர் நிறப்பட்டு. இருவரின் வாழ்க்கையும் வெவ்வேறு வழிகளில் சென்று கொண்டிருந்தது. ஒன்று கம்பீரமாக பளபளத்தது, மற்றொன்று கடமையின் சுமையில் அமைதியாக புழங்கியது.